السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تلقوا بأيديكم إلى التهلكة، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أصبح منكم آمنا في سربه معافا في جسده وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், முன்னோர்கள் இன்னும் அங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் காலை எழுகிறார். எழுகிற போது யோசித்து பார்க்கிறார், தன்னிடத்தில் என்னென்ன சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கிறார். சொத்து என்றால், செல்வம் என்றால் என்ன என்பதை நபி அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். ஒரு மனிதனுடைய அன்றைய நாளினுடைய நிம்மதி அவரிடத்தில் இருக்கிறது. படுக்கையிலிருந்து நிம்மதியாக அவர் எழுகிறார், எந்த விதமான நோயும் அவரிடத்தில் இல்லை. இன்னும் அன்றைய தினத்தினுடைய ஆரோக்கியத்தை அவர் பெற்றிருக்கிறார். எந்த விதமான சங்கடமும் வலியும் அவருடைய உடலிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அன்றைய நாளினுடைய உணவிற்குண்டான பொருளாதாரம் அவருக்கு இருக்கிறது. நாளைக்குள்ளது இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு சாப்பிட்றதுக்குண்டான உணவோ அல்லது உணவுக்குண்டான பொருளாதாரமோ அவரிடத்தில் இருக்கிறது. இந்த மனிதர் இருக்கிறாரே, உலகம் முழுவதையும் பெற்றவரை போல. இன்னும் ஒரு அறிவிப்பில உலகம் அல்லது அதை விட அதிகமாக அவர் பெற்றவரை போல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியலையே, இன்னொரு 10 மாசத்துக்கு பிறகு நமக்கான பொருளாதாரம் என்ன ஆகுமோ என்று தெரியவில்லையே என்று கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கான உடல் ஆரோக்கியம் உங்களிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு உணவு உண்ணுவதற்குண்டான தேவையை நிறைவேற்றுவதற்குண்டான பொருளாதாரம் உங்களுடைய கையில் இருக்கிறது என்றால் உலகம் முழுவதும் நீங்கள் கொடுக்கப்பட்டவரை போல எதை நிறைத்தும் நீங்கள் எதை நினைத்தும் வருத்தப்பட போவதில்லை, வருத்தப்பட தேவையில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்கே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்பது உடல் ஆரோக்கியம்.
இந்த உலகத்தினுடைய எல்லா செல்வங்களும் ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஆரோக்கியம் மட்டும் இல்லை என்றால் அவருடைய நிலை குறித்து நாம் யோசிக்கிறோம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், நான் ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், எனக்கு ஒரு துவாவை நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஃபியா, ஆரோக்கியத்தை நீங்கள் கேளுங்கள். கொஞ்ச நாட்கள் கடந்து போகிறது, திரும்பவும் வந்து கேட்கிற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி வேற ஏதாவது நான் அல்லாஹ்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன், சொல்லித்தாருங்கள். அப்போதும் சொன்னார்கள், நீங்கள் ஆரோக்கியத்தையே கேளுங்கள். மூன்றாவது முறையும் ஆரோக்கியத்தையே கேளுங்கள் என்றார்கள். ஆரோக்கியம் என்பது மனிதனுக்கு எவ்வளவு இன்றியமையாதது. ஒரு மனிதனுக்கு வழங்கப்படுகிற நிஅமத்துகளில் மிகப்பெரிய நிஅமத் என்று சொன்னால், உயரிய நிஅமத் என்றால் அது அல்லாஹ்வால் இவர் பெற்றிருக்கிற ஆரோக்கியம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அந்த ஆரோக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய அன்றாட துவாக்களில் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத வல் முஆஃபாத தாயிமா. கடந்த காலத்தினுடைய நோய்களுக்குண்டான ஆரோக்கியத்தை எனக்கு தருவாயாக. இன்றைய காலகட்டத்தில் என்னென்ன நோய்கள் எல்லாம் பரவி கொண்டிருக்கிறதோ அதிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக, ஆரோக்கியமாக வைப்பாயாக. எதிர்காலத்தில் எந்த நோயும் ஏற்படலாம், எப்படிப்பட்ட சோதனையும் ஏற்படலாம், அதை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. அஃப்வ, ஆஃபியத்த, முஆஃபாத்த, இதெல்லாம் ஒரே வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள். நபி அவர்கள் இதை விளக்கமாக நபி அவர்கள் தங்களுடைய துவாக்களில் சேர்க்கிறார்கள். எந்த காலத்தினுடைய நோய்களை விட்டும் பாதுகாப்பு பெற்ற மனிதனாக நான் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருப்பது நோக்கமல்ல, அதை உங்களுடைய வாழ்நாளில் அன்றாட துவாக்களில் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். வந்து கேட்கிற சஹாபாக்களிடத்தில் ஆரோக்கியத்தையே நீங்கள் கேளுங்கள் என்கிறார்கள். அதுவே மிக பெரும் துவாவாக இருக்கிறது. அந்த நிஅமத்துகள் இல்லாமல் போனால் மனிதனுடைய நிலை என்பது, வாழ்வு என்பது சோகமாக மாறிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி தருகிறது. ஒரு அறிஞர் அவர்களிடத்தில் யூனுஸ் இப்னு உபைத் என்கிற அறிஞர், அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். வந்து புலம்புகிற தோரணையில் வந்து சொல்கிறார், எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு, சிரமம் இருக்கு, என்னுடைய சக்திக்கு மீறி நான் சிரமப்படுகிறேன், கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு வழங்கப்பட்ட கஷ்டத்தை போல இந்த உலகத்தில் யாரும் வழங்கப்பட்டிருக்க மாட்டார்கள். அவ்வளவு சோதனைகளை நான் அனுபவிக்கிறேன். ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. இல்ல, நீங்கள் சோதனையை அனுபவிப்பதாக சொல்கிறீர்கள், கஷ்டப்படுவதாக சொல்கிறீர்கள். ஆனால் உங்களிடத்தில் அல்லாஹ் தந்த விலை உயர்ந்த நிஅமத்துகளை எண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட பொக்கிஷங்களை நீங்கள் உங்களுடைய கையில் வைத்திருக்கிறீர்கள். நான் இத்தனை லட்ச திருகங்கள் உங்களிடத்தில் தருகிறேன், உங்களுடைய கைகளை எனக்கு தருவீர்களா? உங்களுடைய பார்வையை எனக்கு நீங்கள் விட்டுக் கொடுப்பீர்களா? நீங்கள் நடந்து போகிற உங்களுடைய பாதங்களை எனக்கு தருவீர்களா? அவைகளெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தந்த மிக பெரும் நிஅமத் அல்லவா? உங்களிடத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்கிறீர்களே, ஆரோக்கியம் இருக்கிறதே, அவைகளை எல்லாம் சரியாக பயன்படுத்த முடிகிற, அதனால் எந்த ஒரு செலவும் இல்லாத அளவுக்குண்டான நிம்மதியான வாழ்வு உங்களிடத்தில் இருக்கிறதே, அதை எண்ணி பார்க்கவில்லையா? என்ன சிரமம், என்ன கஷ்டத்தை இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்று வந்த அந்த மனிதரிடத்தில், ஆறுதல் தேடி வந்த அந்த மனிதரிடத்தில் அறிஞர் பெருமகனார் சொன்ன வார்த்தை இந்த உலகத்திற்கான பாடம். மனித சமூகம் யோசிக்க வேண்டியது. நமக்கு எதுவுமே அல்லாஹ் தரல, எதுவுமே தரல என்று யோசிக்கிற புலம்புகிற மனிதர்கள் யோசிக்க வேண்டும். மற்ற மனிதர்களுக்கு தராத, மற்ற மனிதர்களுக்கு தந்த அந்த கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு தரவில்லை, அல்ஹம்துலில்லாஹ், அதற்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்கிற அந்த எண்ணம் இருக்கிறதே. அல்லாஹ் சொல்கிறான், லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், உங்களிடத்தில் ஆரோக்கியம் இருக்கிறது, அதை நினைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சுக்ரியா செய்கிறீர்கள். லஅஸீதன்னக்கும், இன்னும் அந்த ஆரோக்கியத்தை நாம் அதிகப்படுத்துவோம். அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, என்ன நியமத்தா இருந்தாலும் சரி, எதை நினைத்து யா அல்லாஹ் இந்த ஆரோக்கியத்தை எனக்கு நீ தந்தாய், அதற்காக நான் உன்னை புகழ்கிறேன், உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறோம் என்றால், எதற்காக நன்றி செலுத்தினோமோ அந்த நியமத்தை அல்லாஹு தஆலா நம்மில் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். இதற்கு மாற்றமான கருத்தும் இந்த வசனத்தில் உண்டு. எதை நினைத்து நாம் யோசிக்கவே இல்லையோ, எதற்கு நாம் நன்றி செலுத்தவே இல்லையோ, அது நம்மில் தொடர்வதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு என்கிற எச்சரிக்கையும் இந்த வசனத்தில் உண்டு என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த ஆரோக்கியம் ஒரு மனித சமூகத்திற்கு முக்கியம் என்பதை எடுத்துச் சொல்லுகிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், மிம்பரில் நிற்கிறார்கள், மிம்பரில் நின்று கொண்டு அழுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து கொண்டு சொன்ன வார்த்தையை நினைவுபடுத்தி அதை இந்த சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையோடு அழுகிறார்கள். சொன்னார்கள் ஒரு முறை, லம் துது ஷைஅன் பஅத கலிமத்தில் இக்லாஸ், இக்லாஸ் என்கிற அந்த கலிமாவிற்கு பிறகு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுக்கு பிறகு அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு மனிதருக்கு தருகிற மிக பெரும் நிஅமத் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது, ஈமானோடு வாழ்வது என்பது. ஏனென்றால் ஒரு மனிதருக்கு எல்லாம் இருக்கிறது, இந்த சமூகத்தில் சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, உலகத்தினுடைய எல்லாமும் இருக்கிறது. ஈமான் இல்லை என்றால் அவர் ஈர் உலகிலேயும் தோற்று போனவர் போல் ஆகிவிடுகிறார். கலிமத்துல் இஹ்லாஸ் என்பது அல்லாஹ் தருகிற ஹிதாயத், நேர்வழி என்பது அல்லாஹ் தருகிற ஒரு மிக பெரும் நிஅமத். அதற்கு பிறகு ஒரு நிஅமத்தை இந்த உலகத்தில் மனித சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்றால் அது ஆரோக்கியம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து அன்றைக்கு சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் எனக்கு என்னுடைய நினைவில் இன்றைக்கு நிழலாடுகிறது. அதை நான் யோசித்து பார்க்கிறேன். அதே வார்த்தையை உங்களுக்கும் உபதேசமாக சொல்கிறேன் என்று சஹாபாக்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இந்த நிகழ்வு சம்பவங்கள் என்பதெல்லாம் அதிலிருந்தும் நாம் பெறுகிற படிப்பினைகள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தில் கொண்டு போய் வைக்கிறார்கள்? நீங்க என்ன துவா செஞ்சாலும் ஆரோக்கியத்தை கேளுங்க, ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. உலகத்தினுடைய ஒரு மனிதர் ஆரோக்கியம் பெற்றிருக்கிறார், கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர்தான் மிக பெரும் செல்வந்தர். கலிமத்துல் இஹ்லாஸிற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவுக்கு பிறகு ஒரு மனிதர் அனுபவிக்கிற மிக பெரும் நிஅமத் என்பது ஆரோக்கியம் என்றெல்லாம் ஹதீசுகளில் நாம் படிக்கிற இந்த வார்த்தைகளிலிருந்து புரிந்து கொள்கிறோம். ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமானது, இன்றியமையாதது. அந்த ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கிற முயற்சிகள் என்ன என்பதையும் யோசிக்க வேண்டும். இந்த உலகமே தேவையில்லை, எனக்கு மறுமை தான் முக்கியம்னு இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் உதறி போகிற ஒரு தன்மை என்பது ஒரு முஃமினுடைய தன்மையாக இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு, ஒரு வலுவான முஃமின் இருக்கிறாரே, உடலாலும் மனதாலும் திடமான முஃமின் இருக்கிறாரே, அவர் ஹைருன், அவர் சிறந்தவராக இருக்கிறார். இது ஒண்ணு, இது ஒரு சிறப்பு. இரண்டாவது சொன்னார்கள், வஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவராகவும் இருக்கிறார். தன்னுடைய உடலை கவனித்துக் கொள்கிறார், தான் என்ன சாப்பிட வேண்டும், ஆரோக்கியமான உணவுகள் என்ன என்பதை தேடி தேடி எடுத்துக் கொள்கிறார். தேவையில்லாததை அவர் உண்ண மறுக்கிறார். உடலுக்கு பாதகமான ஒன்றை, நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை அவர் தவிர்த்துக் கொள்கிறார். இவைகளெல்லாம் அவர் செய்கிறார் என்றால், உடலை பாதுகாத்துக் கொள்கிறார் என்றால், ஆரோக்கியமாக வைப்பதற்காக அவர் அதற்கு முயற்சி செய்கிறார் என்றால் அவர் சிறந்தவர், அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானவர். மினல் முஃமினில் லஈஃபி, பலகீனமான முஃமினை விட, பலகீனமா இருக்கார், எனக்கு இந்த உலகமே தேவையில்லை, இந்த உலகத்தினுடைய உணவும் தேவையில்லை, நான் சாப்பிடாமல் இருந்து கொள்கிறேன், நான் பள்ளிவாசலிலேயே இருக்கிறேன் என்று ஒரு மனிதர் சொல்கிறார் என்றால், இந்த வார்த்தையை விட அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானது என்னவென்றால், நாம் நம்முடைய உடலை பாதுகாத்துக் கொள்கிறோம், ஆரோக்கியமாக இருப்பதற்குண்டான வழிவகைகளை எடுத்துக்கொள்கிறோம், உணவுகளை சாப்பிடுகிறோம் என்றால் அவர் அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானவர் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தது.
எந்த நேரத்திலும் நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள். இந்த உலகத்தினுடைய ஆரோக்கியம் ஒரு மனிதருக்கு தரப்பட்டதென்றால் அதை விட ஒரு மிகப்பெரிய நிஅமத் இல்லை. நபி அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு துவாவை செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், நீ தந்த நிஅமத்துகள் என்னை விட்டும் நீங்கி போகாமல் நீ என்னை பாதுகாப்பாயாக. நீ தந்த நிஅமத்தை நான் அனுபவிக்கிறேன், ஆனால் அதை உணர்வதற்குண்டான நேரம் எனக்கு எப்போது வருகிறது? அதை இழந்த பிறகுதான் வருகிறது என்றால் அதை விட பெரிய சோதனை என்ன இருக்கிறது? அதெல்லாம் என்னை விட்டு போனதற்கு பிறகுதான் இவ்வளவு நாட்கள் நான் அனுபவித்தேனே, நிம்மதியாக இருந்தேனே, நிம்மதியாக சிறுநீர் கழித்தேனே, நிம்மதியாக சாப்பிட்ட உணவினுடைய செரிமானம் நமக்கு கிடைத்ததே என்று ஒரு மனிதர் யோசிக்கிறார். அது இருக்கிற போதே யோசிக்கிறார் என்றால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார், அதன் மூலமாக பல நன்மைகளை பெறுகிறார், தன்னுடைய நிஅமத்துகளினுடைய அதிகத்தை அவர் பார்க்கிறார் என்றால் அது அவருக்கு ஹைரான ஒன்று. எல்லாம் இழந்ததற்கு பிறகு யோசித்து பார்த்து எந்த பிரயோஜனமாவது இருக்கிறதா? அப்படிப்பட்ட நிலையை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக. எல்லாமும் என்னிடம் இருக்கிறது, நான் அதை அனுபவிக்க வேண்டும், அதற்காக உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதெல்லாம் அந்த நன்றி செலுத்துதலால் நான் இன்னமும் அதிகமாக அந்த நிஅமத்துகளை பெற வேண்டும் என்கிற தன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றார்கள். ஒரு மனிதர், ஒரு சஹாபி, நான் எனக்கு எதுவுமே வேணாம், நான் தினமும் நோன்பு நோக்கிறேன், சாப்பாடே எனக்கு வேண்டாம், உணவுகளே வேண்டாம், என்னுடைய உடலை குறித்து நான் அச்சப்படவில்லை, அதை குறித்து நான் எந்த விதமான கேரும் பண்ணிக்கல, நான் என்ன செய்கிறேன், நோன்பு வைக்கிறேன், தினந்தோறும் நோன்பு வைக்கிறேன், இரவு நேரத்தில் நோன்பு, பகல் நேரத்தில் நோன்பு, இரவு நேரத்தில் வணக்கம், இப்படியே என்னுடைய வாழ்நாளை கழிக்கப் போகிறேன் என்று சொன்ன அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டவில்லை. சொன்னார்கள், உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதே, உங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதே, இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள் பணிகள் இருக்கிறதே, அவைகளையெல்லாம் நீங்கள் உதறி தள்ளிவிட்டு முசல்லாவிற்குள் வந்து நீங்கள் சிரமப்பட வேண்டாம். அப்படி நீங்கள் செய்வதை நான் வரவேற்க மாட்டேன். நீங்கள் ஒரு நாள் நோன்பு வையுங்கள், நோன்பும் வையுங்கள், நோன்பை விடவும் செய்யுங்கள். கும், நீங்கள் எழுந்திருத்து தொழுங்கள், ஒரேடியாக உறங்கிவிட வேண்டாம், அதற்காக உங்களுடைய உறக்கத்தையும் உதறி தள்ளிவிட வேண்டாம். எழுந்திருந்து தொழுங்கள், ஆனால் உங்களுடைய உறக்கத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு ஓய்வு வேண்டும், அதையும் நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விரிவாக சொன்னார்கள். ஃபஇன்ன லிஜஸதிக அலைக ஹக்கன், உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. வைன்னலி ஐனிக அலைக ஹக்கன், உங்களுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உங்களுடைய ஜோடிகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். எல்லாமும் வேண்டாம், உலகமே வேண்டாம் என்று நீங்கள் உதறி தள்ளக்கூடாது என்று உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சொன்னது என்பது நமக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான வழிகள் என்ன? நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய நோய்வாய் வருவதற்கு முன்னால், நீங்கள் நோய்வாய்ப்படுவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் அதை ஒரு மிக பெரும் நிஅமத்தாக நீங்கள் கருத வேண்டும். எல்லாவற்றையும் இழந்ததற்கு பிறகு யோசிக்காதீர்கள். ஒரு 5 விஷயத்தை சொன்னார்கள். அதில் ஒன்றாக சொன்னார்கள், நோய் வருவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நீங்கள் நிஅமத்தாக பாருங்கள். அல்லாஹ் அதை நமக்கு தந்திருக்கிறானே என்பதை நினைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மகிழ்ச்சி பெறுங்கள் என்றார்கள். இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கட்டும், வயதில் மூத்தவர்கள் என்றில்லாமல் இளையவர்கள் கூட உணவுகளிலே பெரிய அளவுக்கு அக்கறை இல்லாதவர்களாக செயல்படக்கூடிய காலத்தில் நாம் இருக்கிறோம். பாரம்பரிய உணவுகளை விட்டுவிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை எடுத்துக்கொண்டதனுடைய விளைவுகளை இன்றைக்கு அனுபவிக்கிறோம். ஷவர்மா சாப்பிட்டாங்க, ஒரு 2-3 பேர் மௌத்தா போயிட்டாங்கிற செய்தியை கேட்டதற்கு பிறகுதான் விழிப்புணர்வு பெற வேண்டியது இருக்கிறது. மிக விரைவாக சமைக்கப்படுகிற உணவுகளால் மிக விரைவாக நோய்கள், மிக அதிகமான நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்கள், மரணங்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்றால், அப்போ அந்த உணவுகள் மூலமாக நம்முடைய ஆரோக்கியம் இருக்கிறது என்கிற போது அதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? ஹலால்களை எப்படி நாம் தேடி தேடி பெற வேண்டுமோ அதே போல உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளையும் நாம் தேட வேண்டும். அதற்காக மெனக்கிட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். உடற்பயிற்சிகளாக இருக்கட்டும், விளையாட்டுகளாக இருக்கட்டும், இஸ்லாம் அதை வரவேற்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை ஆச்சரியமானது. ஹதீஸ்களில் பார்க்கலாம். பாலைவன மண்ணில் இருந்து கொண்டு சொன்னார்கள், நீச்சலை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். தண்ணீருக்குண்டான வாய்ப்புகளே இல்லாத அந்த பூமியில் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது, நீச்சலை கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு முஃமின் கற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீச்சலை ஆரோக்கியமாக சொன்ன செய்திகள் எல்லாம் ஹதீஸ்களில் உண்டு. பள்ளிக்கு நீங்கள் வருவதாக இருந்தால் வாகனத்தை பயன்படுத்த வேண்டாம், வாக்கிங்ல வாங்க, அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம். நடந்து வந்தால் நன்மைகள் அதிகம். அதனால் நன்மைகள், எந்த நன்மைகள் அதிகம் என்பதை ஹதீசுகளில் சில விரிவுரையாளர்கள் சொல்லுகிற போது உடலுக்கும் அதிலே நன்மை இருக்கிறதே, அதை நபி அவர்கள் சொல்லியிருக்கலாம் என்கிற கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். இப்படி எல்லா விதத்திலையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த அந்த வாழ்வியல் நடைமுறையோடு நாம் வாழ்கிற போது அல்லாஹ்விடத்திலே அந்த ஆரோக்கியத்தை எந்த காலத்திலேயும் நாம் கேட்டுக்கொண்டு ஆரோக்கியத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு அல்லாஹ்வை இறுதி வரை நின்று வணங்கி வழிபடக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்கிற துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.